ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு 76. ஹரிலீலைகளை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. அவற்றை அந்த ஹரி ஒருவரே புரிந்து கொள்ள முடியும். ஸ்ருதி, ஸ்மிருதி, வேதங்களும் கூட ஊமையாயின. யாரும் அந்த லீலைகளை ஆழம் காண முடியாது. சாஸ்திர வல்லுநர்கள், வேதங்களை பற்றி விவாதிப்பவர், மேதைகள், பண்டிதர்கள் ஆகியோரை அதிகாரிகளாக எடுத்துக்கொள்ளாதே. தன்னுடைய உண்மையான பக்தர்களுக்கு ஸ்ரீஹரியே ஒரு லீலை. கள்ளம் கபடமற்ற எளிய பக்தர்களுக்காக ஸ்ரீஹரி மிகவும் ஏங்குகிறார். அன்பு வலையில் முழுமையாக ஒரு கைதியாக இருக்கிறார். ஆனால் பெருமை கொள்பவர்களுக்கு, போலிகளுக்கு, வேஷதாரிகளுக்கு ஸ்ரீஹரி எட்டாத தூரத்தில் இருப்பார். பூஜை எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். உன் இதயம் எனக்காக எங்கு ஏங்குகிறதோ அங்கு நான் இருக்கிறேன். உன் பரிசுத்தமான இருதயம் கொள்ளும் ஏக்கமே எனக்கு செய்யும் பூஜையாகும். என் பக்தன் வசிக்கும் இடமே என் இருப்பிடம். என்னை துதிப்பவர் இருக்கும் இடம் என்னிடம் மிகுந்த அன்பு கொண்டோர் இருப்பிடத்திலேயே. மசூதி, துவாரகாமாயி, சாவடி, துனி, ஷீரடி ஆகியவையும் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுடைய இல்லமே என்னுடைய சமாதி மந்திரம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குருதேவ தத்தா.